Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara ஸ்ரீவாசாதி கௌரபக்தவிருந்த. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸோ இப்போ நம்ம இந்த பஞ்சதத்துவ மந்திரம் தினசரி சொல்றோம் இல்லையா, ஹரே கிருஷ்ண மந்திரம் சொல்றதுக்கு முன்னாடி அதுல ஸ்ரீ அத்வைத கதாதர அப்படின்னு சொல்லி ஒரு பேரை சொல்றோம் இல்லையா. இன்னைக்கு அந்த கதாதர பண்டிதர் அப்படின்னு சொல்றவருடைய நினைவு நாள். இது 5 பேரை சொல்றோம் இல்லையா, இவங்க 5 பேரும் யாரு அப்படின்னா, முதல்ல ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய அப்படின்னு சொல்லி சொல்றோம். கிருஷ்ண சைத்தன்யர். கிருஷ்ண சைத்தன்யர் யாரு அப்படின்னா கிருஷ்ணருடைய அவதாரம் தான் இந்த கலியுகத்துல கிருஷ்ண சைத்தன்யரா வந்திருக்கார். கிருஷ்ண சைத்தன்யன்னு சொல்லி சொல்றோம். அடுத்தது பிரபு நித்யானந்த அப்படின்னு சொல்லி சொல்றோம். நித்யானந்த பிரபு யாரு அப்படின்னா பலராமருடைய அவதாரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதுக்கப்புறம் ஸ்ரீ அத்வைத அப்படின்னு சொல்லி சொல்றோம். அத்வைதர் யாரு அப்படின்னா ஆதிசிவன் அப்படின்னு சொல்லக்கூடிய சதாசிவனுடைய அவதாரம். ஸ்ரீ அத்வைத கதாதர, கதாதரன் சொல்லி சொல்றோம் இல்லையா. அவருக்கு பேர் முழு பேர் கதாதர பண்டிதர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா. சோ கதாதர பண்டிதர் யாரு அப்படின்னா ஸ்ரீமதி ராதாராணின்னு சொல்லி சொல்லக்கூடியவருடைய விரிவாங்கம், அவங்களுடைய அவதாரம். ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி ஸ்ரீவாஸ் டாக்கூர் அப்படின்றவர் கடைசி. இந்த 5 பேரை நம்ம தினசரி சொல்றோம். ஸ்ரீவாஸ் டாக்கூர் யாரு அப்படின்னா நாரத பகவான், அவருடைய அவதாரம் இல்லையா. ஸ்ரீவாசாதி. அதுக்கப்புறம் சொல்றாரு கௌர பக்த விருந்த அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதன் பின்னாடி வரக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றோம், நம்ம இந்த 5 முக்கியமான பக்தர்களுக்கு நமஸ்காரம் சொல்லிட்டு அப்புறம் தான் என்ன பண்றோம், இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறோம். ஏன்னா எந்த ஒரு மந்திரத்தை சொல்றதா இருந்தாலும் அந்த மந்திரத்துக்கு உண்டான பலனும் இருக்கு, அந்த மந்திரத்துக்கு உண்டான நெகட்டிவ் எஃபெக்ட்ஸும் இருக்கு. நம்ம மந்திரத்தை சரியா சொல்ல அப்படின்னா அந்த மந்திரத்தால் நம்மளுக்கு நிறைய நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் வரும். எப்படி நம்ம மருந்து சரியா சாப்பிடல அப்படின்னா மருந்தை எங்க அப்ளை பண்ணுவோம் அங்க அப்ளை பண்ணுவோம். ஒரு சில மருந்துலாம் வந்து எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் மட்டும் தான் இருக்கும் இல்லையா. எனக்கு வந்து கை காலில் வந்து இதுவா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து டியூப் எடுத்து கடகடன்னு குடிச்சிடக்கூடாது இல்லையா. டூத் பேஸ்ட் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட முடியாது. ஸோ வெளில அப்ளை பண்றது வெளில அப்ளை பண்ண முடியும் இல்லையா. ஸோ அதை போல இந்த மந்திரத்துக்கும் என்ன இருக்கு அப்படின்னா ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு, எப்படி வேணா சொல்லிடக்கூடாது. ஸோ இந்த ஹரே கிருஷ்ணா மந்திரத்துக்கும் ரூல்ஸ் இருக்கு. அதனால தான் அந்த மந்திரத்தினுடைய நெகட்டிவ் எஃபெக்ட் எடுக்கிறது நம்ம என்ன பண்றோம், இந்த பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லக்கூடிய இந்த 5 பேர்கிட்ட நம்ம நமஸ்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த ஹரே கிருஷ்ண மந்திரம் சொல்ல ஆரம்பிக்கிறோம். ஸோ இன்னைக்கு அந்த கதாதர பண்டிதர் அப்படின்னு சொல்லக்கூடிய ராதாராணியுடைய அவதாரமா இருக்கக்கூடிய அவருடைய நினைவு நாள். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம், அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த ஹரே கிருஷ்ண மந்திரம் சொல்லியிருக்கோம்.